இது நாள் வரைக்குமே இனிக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு விஷயத்த நினைச்சாங்க ஆசைப்பட்டாங்க ஒரு விஷயத்துக்காக போராடினாங்க அப்படின்னா அது இவருடைய வாழ்க்கையில நடந்ததும் கிடையாது கிடைச்சதும் கிடையாது ஒரு பொருளாக இருந்தாலும் சரி ஒரு உறவாக இருந்தாலும் சரி ஒரு காதல் ஒரு குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஆசை மட்டும்தான் பண்ண முடியும் அதற்கு மேலே இவருடைய வாழ்க்கையில அது கிடைக்கிற அதை கொடுப்பாக்கியம் இருக்கிறது பாத்தீங்களா அது இவங்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க இண்டைய நாள் வரைக்குமே இந்த மிதன்ராசிக்கார்கள் எல்லா விஷயத்திலுமே ஆசைப்பட்டாங்க ஆனா நாளுக்கு நாள் இவருடைய ஆசைகள் என்பது எப்படி சொல்றோம்னா நிறைய ஆசையாகவே போய்கிட்டே இருக்கு இப்படி இருக்கக்கூடிய காலங்கள்ல இவருடைய மனசு என்ன தோணுச்சு மிதன் மிதன்ராசிக்காரர்களுக்கு நான் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எதுவுமே எனக்கு கிடைக்க முடிக்கும் எல்லாமே நிறைய ஆசை ஆயிடுது அப்புறம் எதுக்கு நான் ஆசைப்படணும் ஆனா கிடைக்க முடிக்குன்னு தெரியுதுல்ல அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள அந்த ஒரு விஷயத்த யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா சொல்லணும்னா மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இப்போ பெருசாலும் ஆசைப்படுறதே கிடையாதுங்க ரொம்ப பெரிய ஆசைகள்லாம் சின்ன வயசுல தான் இருந்துச்சு எல்லாமே இப்ப இல்லாம போச்சுன்னு தான் அர்த்தம் முக்கியமா சின்ன வயசுலாம் உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு போயிடணும் போயணும்னு ரொம்ப கனவு எல்லாம் கண்டாங்க ஆனா வயசு ஆக அந்த ஒரு விஷயமே இல்லாம போயிடுச்சு இப்படிப்பட்ட துன்பங்கள் நீங்க தினமும் பார்த்தீங்க முக்கியமா உங்களுடைய இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் உங்களுடைய மனைவி உங்களுடைய காதல் வாழ்க்கையில அடிக்கடி சண்டை போடுறது சண்டைகள்லயே குடும்ப வாழ்க்கை நடத்துறதுன்னு இந்த மிதன் ராசிக்காரர்கள் போராட்டங்கள்ல அவ்வளவு மேற்கொண்டாங்க வாழ்க்கையில ஒரு ஒரு நாளுமே துன்பம் ஒரு ஒரு நாளுமே கஷ்டம் யார்கிட்ட தன்னுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்தணும்னு தெரியல யாரு கிட்ட தன்னுடைய கஷ்டத்தை சொன்னா புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல யார் என்ன ஏத்துப்பாங்கன்னு தெரியல என்னுடைய மனசு இருக்கக்கூடிய குறைகளை யாத்தையாச்சும் சொல்ல போய் அவங்க அந்த பலனத்தை சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எனக்குன்னா அது எனக்கு அவமானத்தையும் கொடுக்கும் எனக்கு இன்னமும் கஷ்டத்தை கொடுத்துருமே இப்படி மனசுக்குள்ள மிதன் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் குழம்பிக்கிட்டு இருக்காங்க ஆனா உண்மையை சொல்லணுங்க மிதன் ராசினுடைய தைரியம் அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க செய்யக்கூடிய அந்த ஒரு அறிவுத்துவ பூர்வமான விஷயங்கள்லாம் பாராட்டக்கூடியதாக தாங்க இருக்கு ஏன்னா மிதன் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப எல்லாம் டைம் எடுத்துக்க மாட்டாங்க டக்குன்னு கத்துருவாங்க எப்படி சொல்றோம்னா ஒருத்தங்க அஞ்சு மரம் எடுத்துக்க எடுத்து கத்துக்கிற விஷயத்த இந்த மிதன் ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப வேகமா ஒரு மரம் ஒன்றரை மரத்துலயே அந்த ஒரு விஷயத்த கத்துருவாங்க ஏன்னா இவருடைய திறமை என்பது அறிவு ஆற்றல் எனைத்தையுமே பெற்றக்கூடிய நபராக தான் மிதன் ராசிக்காரர்கள் இருக்காங்க அழகுல கூட இவங்க ரொம்ப அழகா தெரியவாங்க மத்தவங்க முன்னாடி அது மட்டும் இல்லங்க மிதன் ராசியுடைய ராசி அதிபதி யாரு புதன் பகவான் அவருடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு இருப்பதால இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்களையும் எளிதா செஞ்சு முடிக்க முடியும் வேகமாவும் செஞ்சு முடிக்க முடியும் ஆனா இவங்க செய்யக்கூடிய இடங்கள் இருக்கும்போது பக்கத்திலே துரோகிகளை வச்சிருக்காங்க இவங்களுக்கு மற்ற விஷயத்துல எது இருந்தாலும் இந்த நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் அதிகமா இருப்பதால இவங்க எல்லாருமே நம்பிடுறாங்க யார் உண்மையானவன் யார் துரோகி யார் ஏமாத்துறன்றத மட்டுமே இவங்களால புரிஞ்சுக்க முடியல அதனால மட்டுமே இவங்க வாழ்க்கையில பெருசா ஏமாற்றப்பட்டிருக்காங்க அதனாலவே இன்னும் நிமிஷம் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றப்பட்ட பிறகும் இவர்கள் திறந்தபடா இல்லைங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல மட்டும்தான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் அடி வாங்குறாங்க தோற்றும் போறாங்க இவர்களை எதிர்த்து யார் நினாலும் சரிங்க ஜெயிக்க முடியாது மிதன் ராசிக்கார்கள் எதிர்த்து இல்லாம எல்லாருமே தோல்வியை தான் தழுவாங்களே தவிர எதிர்த்து வெற்றி பெறவே முடியாது ஆனா மிதன் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்களை பல விஷயங்கள் செய்யலாம் அதுல எந்த ஒரு ரொம்ப ஈஸியா உங்களை ஏமாத்தி போயிடா தாங்க சொல்லணும் முக்கியமா சொல்ல போனா மிதன் வாழ்க்கையில இவர்களை பொறுமையை சோதிக்கிறதுக்குமே பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு இவங்களுக்கு கோபம் அதிகமா வராது வந்துட்டா அந்த கோபத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க அப்பேற்பட்ட கோபமா இருக்கும் அந்த சூரியனே சுற்றி வச்சிருந்தா அந்த அளவுக்கு கோபம் வச்சுக்கோங்களேன் மிதன் ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட கோபத்தை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தான் இவங்க ஆனா அவ்வளவா கோபத்தை காமிக்க மாட்டாங்க எல்லை மீறி போகும்போது தந்தை அறியாமலே கோபத்தை வெளிக்கொண்டு வருவாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதன் மனசுல சில கவலைகள் சில விதமான கோபங்கள் இருந்தாலும் எல்லாத்தையுமே அடக்கிக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க இதனால வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டம் துன்பம் வேதனைகள் எதெல்லாம் பார்த்து பயந்தீங்களோ வருத்தப்பட்டீங்களோ கவலைப்பட்டீங்களோ அது அனைத்துக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது இவள் நாள் எந்த ஒரு விஷயத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போராடணும்னு நினைச்சீங்களோ எந்த ஒரு விஷயத்துல நீங்க போராடி வெற்றி பெறணும்னு நினைச்சுங்களோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல உங்களுக்கான போராட்டத்துல உங்களுக்கான வெற்றிகள் என்பது கிடைக்க போகுது இதற்கு முன்பு பல நாட்கள் நீங்க தோல்வி அடைஞ்சீங்க சில நாட்கள்ல வெற்றி பெற்றலாம்னு நினைச்சிங்க ஆனா இனி எல்லாத்தையும் வெற்றிகள் பெற்று உங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு நீங்க செல்லக்கூடிய நேர காலங்களாக அமைய சரி இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது எந்த அளவுக்கு நிலம் நடக்க போகுது என்பதை பற்றி தளத்திலேயாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரி மிதன ராசிக்கார அன்பர்களே உங்க வாழ்க்கையில முதலாவது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அடி என்ன தெரியுமாங்க இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க யார் யாரையும் நினைச்சு வாய்ந்தீங்க வத்தப்பட்டீங்க கவலைப்பட்டீங்க ஆனா இனி உங்களுடைய அடிகளை நீங்க முன் வைக்கிறத பார்த்து ஒவ்வொருத்தருமே நடுங்க ஆரம்பிப்பாங்க ஏ இப்படி வந்தான் அப்படின்ற மாதிரி எல்லோருக்குமே உங்களை பார்த்தா பயம் உண்டாக ஆரம்பிக்கும் மரியாதை இது நாள் வரைக்குமே நீங்க பல இடங்களுக்கு செல்லும் போது மிதன்ராட்சிக்காரர்களுக்கு மரியாதை மதிப்பு ஒரு மனுஷனை கூட மதிக்க மாட்டாங்க ஏதோ மிருகத்தை பார்க்கிற மாதிரியோ ஒரு பூச்சி குழுவை பாக்குற மாதிரியோ ரொம்ப அருவறுப்பா ஒரு விதமா பார்ப்பாங்க இப்படிப்பட்ட விஷயம் வராத வாழ்க்கையில் அப்படின்னு இவர்கள் எவ்வளவோ நட்பு கணிங் கொண்டிருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய குறுகிய காலத்துல கிடைக்கும் ரொம்ப நாட்களாக நீங்க போராடுங்க மரியாதை வேணும் மதிப்பு வேணும் மற்றவங்க முன்னாடி தன்னுடைய மதிப்பை பெற்றிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க ஆனா அது முடியாம போச்சு இனி அது போன்ற விஷயங்களுக்கான ஏற்ற காலங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் அமையும் இதற்கு முன்பு சில விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை சில நபர்கள் உங்களை கேவலமா எப்படி சொல்றதுனா நீங்க எடுத்துருக்கக்கூடிய முடிவுகளை வச்சு கேவலப்படுத்தி பண்ணிக்கிட்டு வந்திருப்பாங்க இவங்க என்னடா இப்படியே பேசி இருக்காங்கன்ற ஒரு கோபம் வெறுப்பு இருந்தாலும் எல்லாத்தையுமே மனசுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்க ஆனா இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வே இல்லையான்ற ஒரு ஒரு வெறுப்பு கூட உங்களுடைய மனசுல இருந்துச்சு அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதுன்ராசனுடைய வாழ்க்கை வாழ்க்கையில நீங்கும் மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில நாள் வரைக்குமே இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் தான் இந்த செல்வ கஷ்டங்க செல்வத்தினுடைய கஷ்டங்கள் ஒரு ஒரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு ஆனால் உண்மையை சொல்லப்போனா மிதன்ராசியினுடைய வாழ்க்கை செல்வ கஷ்டம் அறிவதற்கு காரணம் இவங்க கிடையவே கிடையாது இவங்க எந்த அளவுக்கு செல்வத்தை தேவைக்கு யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோதாங்க யூஸ் பண்ணுவாங்க நிறையா யூஸ் பண்ணணும் நிறையா வேணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்பட மாட்டாங்க செல்வமா கொஞ்சமா போதும் எதுக்கு ரொம்ப கொட்டி கொட்டி கிடந்து என்ன செய்யப்படுறோம் எதுனாலும் சரி தேவைக்கு தானே பயன்படுத்த முடியும் அது தானே இது இதை மட்டும் நம்ம அதிகமாக வச்சு இந்த அப்படின்ற மாதிரி தான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் செல்வத்தை கூட ரொம்ப கம்மியாக தாங்க கையாளுவாங்க ரொம்ப அதிகமாக மாட்டாங்க ஆனா இவங்களுடைய குடும்பத்தார்கள் இருக்காங்க பாத்தீங்களா பேராசக்காரங்க இவங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் உழைச்சி கொண்டு வரக்கூடிய செல்வங்களை ரொம்ப எளிமையா பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் முதல் கொண்டு சொல்லப்படுவாங்க கிடைச்சு சொல்லுவாங்க இருக்கிற வாழ்க்கை ஒண்ணு தானுங்க அதுல வா சந்தோஷமா வாழாம சேர்த்து வச்சுருந்தா சேர்ப்புறோம் எவ்வளவு காலம் தான் அப்படி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க ஆனா இந்த மிதன் ராசக்காரர்கள் மட்டும்தான் தெரியும் வாழ்க்கை நம்ம பணத்தை சேர்த்து வச்சு எவ்வளவு விஷயங்களை மாத்தலாம் மரியாதை கிடைக்காத இந்த ஒரு வாழ்க்கையில மரியாதையை கூட பணத்தை வச்சுதான் வாங்க வேண்டியது இருக்கு அன்பு கிடைக்காத ஒரு வாழ்க்கையில அன்பு கூட பணத்தை வச்சுதான் வாங்க வேண்டியிருக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையில நான் நரகத்த அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அதற்காகவாவது என்னுடைய வாழ்க்கையில நான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பணத்தை சேர்த்து வச்சுதான் ஆகணும் பணத்தை சேர்த்து வைக்கணும் எனக்கு சொந்தமா வீடு கட்டணும் என்னுடைய பிள்ளைகள் அதை பத்தமா பாத்துக்கணும் என்னுடைய பிள்ளைகள் வளர ஆரம்பிச்சுட்டாங்க அவங்களுக்காக காசை சேர்த்து வைக்கணும் அவங்களுக்கான படிப்பு கொடுக்கணும்னு எத்தனையோ விஷயங்களுக்காக இவங்க போராடிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஆனா இவனுடைய போராட்டங்கள் வெற்றி கிடைக்காம கிடந்துச்சு இவ்வளவு ஆனா இனி எல்லாத்தையுமே சிறிய சிறிய குறுகிய காலங்கள்ல நீங்க வெற்றி பெற முடியும் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமா புது கார் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் இது வரைக்குமே வாகனம் இல்லாம டூ வீலர் கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் நீங்க சந்திப்பீங்க இதனால் வரைக்குமே எந்த ஒரு வாகனத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட வாகனத்தை வாங்க முடியும் வீட்டுக்கு புது பொருட்களை வாங்கிட்டு வந்து வைப்பீங்க முக்கியமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் சில நபர்கள் உங்களை வேலைக்கெனே சில வார்த்தைகளாக சொல்லி அவமானப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் பண்ணியிருக்காங்க அதுக்கு தீர்வே கிடைக்காதான்னு நீங்க போராடாத நாட்களே கிடையாது அப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள தீர்வுகளையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்ற அர்த்தத்தினுடைய மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் இப்ப வரைக்குமே நீங்க இழந்த விஷயங்கள் உங்களுக்கானதாக மீண்டு வரும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லுங்க சாமி நிறைய நேரத்தில் கேட்டு இருந்தீங்க இந்த மிதுன்ராசிக்காரர்கள் மிதன் ராசியுடைய வாழ்க்கையில வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சரிங்க இவங்க கடினமாக உழைப்பாங்க கஷ்டப்பட்டு தான் உழைப்பாங்க யாரையும் ஏமாத்தியோ இல்ல மத்தவங்களை இன்னிருந்து அப்படியே அவங்கள பண்ண பண்ண சொல்லிட்டு அதுல இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டு அவங்களோட முந்தி வரணும்னு நினைக்கிறதோ இது போன்ற விஷயங்களை பண்ண மாட்டாங்க உழைப்போம் கஷ்டப்படுவோம் எவ்வளவு கஷ்டப்படும் மூலியமோ கஷ்டப்படுறேன் அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை நான் முன்னேற ஆரம்பிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த மிதனராசிக்கார்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள இருந்தாங்க இருந்துகிட்டும் இருக்காங்க ஆனா இவங்களுடைய வேலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்கள் ஒழுங்கானவராகவும் ஒழுக்கத்தினுடனும் இருந்தாலும் இவர்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில ஒழுக்கமாகவும் இருப்பது கிடையாதுங்க இவர்களுக்கு நல்லது நடப்பதற்காக யாருமே எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முன்வருவதும் கிடையாது எப்ப பார்த்தாலும் இவங்க எதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க செய்வாங்க அதை குத்த கண்டுபிடிக்கிறது குறை சொல்றதுக்குன்னே இங்க பல்லாயிரக்கணக்கான நபர்கள் இவர்களை சூழ்ந்துக்கிட்டு இவங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி இது தப்பு இதை நீ எப்படி பண்ணலாம் யார் உனக்கு இதை பண்ண சொன்னா நான் பண்ண சொன்னா நீ யாரை கட்டு பண்ண உங்க அப்ப நான் சொன்ன எவன் சொன்ன எதுக்காக பண்ண அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்த எடுத்தாலும் சரிங்க நீ எப்படி பண்ணலாம் யாரு கேட்டு பண்ணலாம் எதுக்கு பண்ணலாம்னு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வேலையில இவங்க பண்ண விஷயம் நல்லதா அமைஞ்சா கூட சரிங்க எப்படி சொல்றேன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுதான் பண்றாங்க அது தெரிஞ்சு பண்ற விஷயமே ஏதோ ஒரு ஒரு விஷயத்துல தப்பாயிடுது அப்ப மாறாங்க சரி தப்பாயிடுச்சு இவன் நான் யாருங்க கேட்காம பண்ண சரின்றது சரின்னு கூட ஏத்துக்கலாம் ஆனா ஒரு விஷயம் இவங்க பண்றாங்க அதன் மூலியமா அவங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட இடங்கள்ல செமையா ஒரு நல்ல காசு பாக்குறாங்க முக்கியமா இந்த ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கின்ற போதும் கூட இவர்கள் செஞ்ச விஷயத்த நீ எப்படி செய்யலாம் அதை அப்படின்ற மாதிரிதான் இவர்களை பிளேம் பண்ண ஆரம்பிப்பாங்க இவர்கள் தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்க ஆனாலும் தப்பு செஞ்சவங்க மாதிரி எல்லோரும் முன்னாடி வச்சு கேள்விகள் கேட்பாங்க இவங்களுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாகவும் அறுவறுப்பாகவும் இருக்கும் எடா இது நம்ம நல்லது தானே செஞ்சோம் நல்லது செஞ்சா கூட இந்த உலகத்துல மதிப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி மிதன் ராசிக்காருடைய மனசுல ஒரு ஒரு நாளும் கேள்விகள் எழுப்பப்பட்டு இருக்காங்க இருக்கு இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்காதான்னு அந்த கடவுளை இவங்க வேண்டாத நாட்கள் கிடையாது அந்த கடவுள் மேல மாரத்தை போட்டு வாழ்க்கையை வாழலான்னு நினைச்சாலும் முடியல தினமும் ஏதாவது ஒரு இடத்துல வச்சு தேவையில்லாத கஷ்டங்களும் துன்பங்களும் தான் வாழ்க்கையில பார்க்க வேண்டியது இருக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம் சாமி இதுக்கு மேல எனக்கு வாழ விருப்பமும் விரும்ப கூட ஆசை கூட இல்லை நான் என்னுடைய நரக வாழ்க்கையிலே வாழ்ந்துட்டு போயிடலாம் போலதான் இருக்கு இதுக்கு மேல வாழணுன்ற ஆசை இல்லாதனால வாழ்க்கையே இல்லாம சுற்றுலான்ற மனசும் வருது சாமி அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க கவனப்பட்டிருக்கீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகள் என்பது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கவனப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் முக்கியமாக நீங்க நாள் வரைக்குமே ஏதோ ஒரு சில நபர்கள் முன்பு அசிங்கப்பட்டு அவமானமும் பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட அனைத்தும் முற்றிலுமாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க போகுது இனி எந்த நபர் முன்பும் இந்த மிதன் ராசிக்காரர்கள் அசிங்கப்பட போறாங்கன்னு நினைக்கிறீங்களா கிடையவே கிடையாது கஷ்டப்பட போறாங்கன்னு நினைக்கிறீங்களா நிச்சயமா கிடையாது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் பார்த்த அனைத்து தோல்களையுமே நீங்க நன்மைகளையும் நல்லதையும் இவருடைய வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்களை மாற்றி அமைக்க முடியும் ஏன்னா அப்படிப்பட்ட காலங்கள் தான் வந்திருக்கு இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு மிதுன்ராசனுடைய பொற்காலங்களாக தான் இனி இருக்க போகுதுங்க இனி எந்த ஒரு விஷயத்துக்காகவும்